கர்நாடகாவை அடிபணிய வைக்க வீரப்பன் திட்டமிட்டு நடிகர் ராஜ்குமாரை கடத்த திட்டமிட்டாரு. அவருடைய பண்ண வீட்டுக்கு வந்த வீரப்பன் துப்பாக்கியை ராஜ்குமார் பக்கம் நீட்டி, நான் வீரப்பன், நீங்க என்னோட வரணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே ராஜ்குமாரோடைய மனைவி திடுதிப்புன்னு எழுந்து, உனக்கு என்ன வேணும் கேளு, எவ்வளோ பணம் வேணும் சொல்லு, தந்துடுறோம், அவரை விட்டுடு அப்படின்ட்டு வீரப்பனை பார்த்து சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போதே வீரப்பனுடைய கூட்டாளி ஒருத்தர் ராஜ்குமாரோடைய கைகளை கட்டுறாரு. வீரப்பன் அதே தடித்த குரல்ல சொல்றான், யாரும் சத்தம் போடக்கூடாது, நான் இப்ப இவரை கூட்டிட்டு போக போறேன், ஏன் எதுக்குன்னு இப்ப சொல்ல முடியாது, சார் எனக்கு வேணும் அவ்வளவுதான், நான் அவருக்கு ஒரு தீங்கும் செய்ய மாட்டேன், நீங்க பயப்பட தேவையில்லை, அவர் பத்திரமா என் கூட இருப்பாரு அப்படின்னு சொன்ன வீரப்பன் தான் கையில இருந்த ஒரு கேசட்டை ராஜ்குமாரன் மனைவி கிட்ட கொடுக்கிறாரு. கேசட்டை கொடுத்த உடனே இந்த கேசட்டை கர்நாடகா முதலமைச்சர் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வெளியே வந்த வீரப்பன் ராஜ்குமாரோடு இருந்தவங்கள மூன்று பேரை பார்த்து, நீங்க மூணு பேரும் ராஜ்குமார் கூட வர வேணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்கள கூட்டிகிட்டே கொஞ்சம் தூரம் நடக்கிறாரு. நடந்துகிட்டே கொஞ்சம் சத்தமாகவும் திமிராவும் தன்னுடைய குரல்ல, அம்மா கிட்ட ஒரு கேசட்டை கொடுத்துருக்கேன், அது உடனே கர்நாடகா முதலமைச்சர் கிட்ட போய் சேரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்து சென்ற வீரப்பன் இருட்டில் திடீர்னு மறைஞ்சிடறாரு. அப்போதைய கர்நாடக முதலமைச்சர் எஸ் எம் கிருஷ்ணா, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு கருணாநிதி ரெண்டு பேரும் ஒன்று கூடி பேசி ராஜ்குமாரை விடுவித்து கொள்ள தூது அனுப்ப முடிவு செஞ்சாங்க. நூத்தி ஒன்பது நாட்கள் கழிச்சு ராஜ்குமார் பத்திரமா மீட்கப்பட்டு வந்தாரு. அவர் மீட்கப்பட்டதன் பின்னணியில கர்நாடகால வாழ்ந்த தமிழருடைய பங்கு பெரும் பங்காகும். முன்னாள் தமிழ் சங்க தலைவரும் லாரி உரிமையாளர்கள் அசோசியேஷன் தலைவருமான சண்முக சுந்தரம் இவர் கர்நாடகா அரசு சார்பிலும் நெடுமாறன் தமிழக அரசு சார்பிலும் காட்டுக்குள்ள போய் வீரப்பங்கிட்ட பேசி அவருடைய கோரிக்கைகளுக்கு உத்தரவாதம் கொடுத்து கன்னட நடிகர் ராஜ்குமாருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாத அளவில் பத்திரமா அழைச்சிட்டு வந்தாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.